Hi friends, welcome to my channel. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, என் மனசை ரொம்ப பாதித்த ஒரு பதிவு தான். பட் இது உங்களுக்கு நடந்திருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு நான் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வயசான பாட்டி, ஒரு 70+ இருக்கும். அவங்க டிஃபன் கொடுத்துட்ருக்கும்போது எல்லாருக்கும் டிஃபன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வாங்கினாங்க. அவங்களால வந்து சாப்பிட முடியலன்னு சொல்லி சில ஐட்டங்களை எடுத்து அவங்க வச்சுட்டாங்க. இதில் ஒரு பெரிய தப்பாகவே எனக்கு தெரியல. அவங்க ஒரு 4 மணிக்கு மேலே கூட அவங்க சாப்பிட்லாம், ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதை கூட அவங்க பண்ணியிருக்கலாம். பட் அவங்க சர்வ் பண்ண வந்தவங்க அவங்கள ரொம்ப இது பண்ணி சத்தம் போட்டு பேசுனாங்க. 10 பேருக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு. இந்த மாதிரி யாரும் வந்து வயசானவங்கள கண்டிப்பாக பேசாதீங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஏஜுக்கு மேலே சாப்பிட முடியாது. 4 o'clock அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். இன்னும் 2 எக்ஸ்ட்ரா கூட அவங்களுக்கு கொடுங்களேன், தப்பே இல்லை. அதே மாதிரி செய்யாதீங்க, சரிங்களா? உருவத்தை பார்த்து யாரையும் கேலி பண்ணாதீங்க. இப்போ வந்து ஃபங்க்ஷனுன்ற போது அவங்க ஒரு 10 சாப்பாடுன்ற இடத்துல 20 சாப்பாடு கண்டிப்பாக சொல்லுவாங்க. என்னோடய மனசில் வந்த என்னோடய நான் சந்தித்த ஒரு நிகழ்வை வந்து உங்களுக்கு நான் இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியில் நடந்திருக்கா, இல்லை நீங்கள் எங்கேயாவது போன இடத்துல நடந்திருக்கான்றதை கூட வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உருவத்தை பார்த்து யாரையுமே எதுவும் செய்யாதீங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you friends, thanks for வாட்சிங்.